ஒரு வருடத்துல பார்த்தோம்னா amavasai மட்டுமல்ல, 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக நம்முடைய தர்மசாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. ஷண்ணவதி என்ற பெயரிலே இதனை சொல்வார்கள். ஷண்ணவதின்னு சொன்னா 96 அப்படின்னு அர்த்தம். 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக நம்முடைய பஞ்சாங்கமும் சரி நம்முடைய தர்மசாஸ்திரமும் சரி வலியுறுத்தி சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு வருஷத்துல அப்ப 96 நாட்களுமே வீட்டுல கோலம் போடக்கூடாதா? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி சொல்லலை இல்லையா? தினசரியே வீட்டு வாயிலில் கோலமிட வேண்டும். என்றைக்கு கோலமிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஸ்ரார்த்தம் என்று சொல்கிறார்கள் அல்லவா, வீட்டிலே பெற்றோருக்கான அந்த திதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றோம்ல, திவசம் அப்படிங்கிற பேர்ல சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்ரார்த்த நாளன்று மாத்திரம்தான் காலையில் கோலமிட வேண்டாம்னு சொன்னார். சார்த்தத்தை முடிச்ச உடனேயே, சார்த்தம் முடிந்து எல்லாம் அந்த சம்பிரதாயங்கள்லாம் முடிஞ்ச உடனேயே வீட்டிலே வாயில் தெளித்து கோலமிட்டு விட வேண்டும்.